எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மட்டன் மிளகு வருவல் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். மட்டன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். மட்டன் 3/4 கிலோ வாங்கினதில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு 1/4 கிலோ மட்டன் தனியாக எடுத்துக்கிறலாங்க. 1/2 கிலோ குழம்புக்கு. ஈரல் ஒரு 2-3 பீஸ் இருக்குங்க. அது தனியாக என் பையனுக்கு வறுத்து வச்சிடலாம். அது தனியாக எல்லாமே மொத்தமாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு குழம்பு வச்சிடலாம். இப்போ குழம்பு வச்சாச்சு. இப்போ அந்த வறுவலுக்காக ஃபஸ்ட்டு மட்டனை வேக வைக்கணும். ஈரல் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறலாங்க. குக்கரில் வேக வச்சு நல்லா ஒரு 5, 6, 7, 8 விசில் வரட்டுங்க. நல்லா வெந்துடணும். உப்பு, மஞ்சத்தூள், தண்ணி இவ்வளோதாங்க. நல்லா வெந்துருச்சுன்னா சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது விறகடுப்பில் மண்சட்டியில் தான் செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் குக்கர் வந்ததுக்கப்புறமா எல்லாத்துக்குமே குக்கர் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மண்சட்டிலையும் விறகடுப்பில் வேக வைக்கும்போது பூ போல் நல்லா வெந்துருங்க கறி. இந்த முத்துன ஆடு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, சிரட்டையை தட்டி அந்த கறிக்குள்ளே போட்டாலேவும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துட வேண்டியதாங்க. அப்படியே அந்த வேகலைன்னா அந்த கறியை பார்த்திங்கன்னா அந்த விறகடுப்பில் அந்த அனல்லையே வச்சாலுமே அந்த சூடில் சீக்கிரமாக பூ போல் வெந்துடும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெயை கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றி இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயங்க. இஞ்சி ஒரு துண்டு சின்ன துண்டு, பூண்டு ஒரு 4 பல் ஒன்று ரெண்டாக தட்டி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் எச்சாவேவும் கட் பண்ணி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மண்சட்டியிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்படியே வதக்கி செய்யும்போது எண்ணெயாக அப்படியேவும் அந்த கறி சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் அம்மாலாம் ஒன்று ரெண்டாக தான் செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சாலுமே எங்கள் அம்மாவோட கைப்பக்குவம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நான் இங்கே இப்போ மிஸ் பண்ணுறோம். எங்கள் அம்மா இருக்கும்போது அந்த அருமை தெரியலைங்க. இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த அருமை தெரியுது. இருக்கும்போது தெரியாது யாருக்குமே. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கறி வேக வச்சதை சேர்த்து அப்படியே அந்த குக்கரில் லேசாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றி அப்படியே வேகட்டுங்க. அந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரவும் நம்ம அப்படியே இறக்கிற வேண்டியது தான். சீரகம் மிளகுத்தூள் போட்டு உப்பு கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்கிடலாம். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த மண்சட்டியில் வதக்கும் போதே வாசம் அப்படியேவும் நல்லா வரும். அது ஒரு டேஸ்ட்டுங்க. நாங்கள் அப்போ சாப்பிட்டதெல்லாம் அது சொல்ல வார்த்தையிலே இல்லை, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ சீரகத்தூள் மிளகுத்தூள் ரெண்டுமே சேர்த்து பவுட்ரு பண்ணதை சேர்த்துக்கரலாம். சேர்த்து அப்படியே இறக்கிற வேண்டியதான். சூடாக சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடும்போது அப்படியே அமிர்தமாக இருக்கும் பாருங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிற வேண்டியதாங்க. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். உடனடியாக மட்டன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.